அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாகக்காய் வெள்ளைக்காராமணியை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் நம்ம வந்து பார்க்கலாம். இதை வந்து நம்ம சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். பாகக்காவோட கசப்பே தெரியாது. நீங்கள் இந்த ரெசிபியை பண்ணிங்கன்னா பிடிக்காதவங்க கூட பிடிச்சி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து வெள்ளை காராமணி அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற பாகக்காயை பொறுத்து நீங்கள் காராமணி அளவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த வெள்ளை காராமணிக்கு பதிலாக சிகப்பு காராமணி ஆட் பண்ணிக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பட்டாணி, சென்னா, நீங்கள் எதுனாலும் போட்டு இந்த ரெசிபி பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த காராமணி வந்து ஒரு 5 to 6 hours நல்லா ஊறட்டும். 1/4 கிலோ பாகக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல நீளமான பாகக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாகக்காவை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா பாகக்காயும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. உள்ளே உள்ள சீட்ஸையும் நம்ம வந்து எடுத்துட்டோம். பாருங்கள், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் இந்த சைஸுக்கு வந்து நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 5 to 6 hours ஆயிருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த காராமணி வந்து எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு குக்கரில் நம்ம ஊறின காராமணியை முதல்ல நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காராமணி பாகக்காய் ரெண்டையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு காராமணியை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே நம்ம கட் பண்ணி வச்சா அந்த பாகக்காயை நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடியில் காராமணியை போட்டுட்டு மேலே பாகக்காய் சேர்க்கறது மூலமாக கீழே காராமணி வந்து நல்லா வெந்து வரும். அதனால் அடியில் காராமணி போட்டுட்டு மேலே வந்து பாகக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக அப்படியே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாகக்காய் காராமணி வந்து நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெயை வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் வந்து நம்ம தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மட்டும் வெந்தயம், 10 பத்து மட்டும் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட கூடவே வந்து ஒரு 7லேருந்து 8 வரமிளகா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே வந்து நல்லா வறுபடணும். அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா அந்த ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவல். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துலேயே வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து நம்ம அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா கூலானதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அப்படியே ஆறட்டும். பாருங்கள், 4 to 5 whistle வந்து இந்த பாகக்காய் காராமணி எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். காராமணி வந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி அளவை பாருங்கள், இந்த அளவு நல்லா கரைச்சி புளித்தண்ணியை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளித்தண்ணியோடு சேர்த்து இது வந்து நல்லா கொதிக்கணும். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளித்தண்ணியோடு சேர்த்து அது வந்து நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே இந்த பாருங்கள், நம்ம இங்கே வந்து எல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். எல்லாத்தையும் மிக்சியில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா விழுதாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. பாருங்க, இங்கே புளித்தண்ணியோடு சேர்த்து எல்லாமே நல்லா கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த விழுதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே பாருங்க, ஒரு அரை கரண்டி துவரம் பருப்பை மஞ்சள் பொடி போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுருந்தோம். அதையும் வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டியதான். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். அரைச்ச விழுதையும் போட்டிருந்தோம், புளித்தண்ணியோடையும் சேர்த்து நல்லா கொதிச்சிட்டு இப்போ நம்ம பருப்பையும் போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சி, கொஞ்சம் திக்காகும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பாகக்காய் காராமணிக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு மொத்தமாக எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டியதான். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து கொதிச்சோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிச்சிடலாம். இங்கே தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சா தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ தாளித்தது எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து லாஸ்ட்டாக நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வெல்லம் அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பாகக்காய் பிட்டில் அருமையாக ரெடி ஆகிடுது. காராமணியெல்லாம் போட்டு பண்ணனால சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் கூட அந்த பாகக்கால கசப்பே இல்லாமல் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் இதை போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெலாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் பாகக்காய் இருந்ததுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.